கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த அருமையான காலை வேளையிலும் கூட நம்முடைய சத்தியத்தை பார்க்க போகிறோம். எடுத்துக்கொள்ளலாம். ரெண்டு தீமோத்தேயு புஸ்தகத்திலே நான்காவது அதிகாரம் ஏழாவது வசனம், நல்ல போராட்டத்தை போராடினேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன் என்று அருமையான பவுல் எழுதி கொடுக்கிறார். நல்லா கவனிச்சு பாருங்க. போராட்டம்னா என்ன? போராட்டம்னாலே ஒரு கவலை, கஷ்டம், பாடுகள், உபத்திரவங்கள், இப்படிப்பட்ட ஒரு வார்த்தைகளை சொல்லக்கூடிய ஒரு அர்த்தம்தான் போராட்டங்கிற வார்த்தை. நல்லா கவனிச்சு பாருங்க. அந்த போராட்டத்துல இவர் சொல்லுகிற வார்த்தையை பாருங்க, அது நல்ல போராட்டம். ஆம் தேவ பிள்ளைகளே, உங்களுக்கும் எனக்கும் வருகிற கஷ்டங்கள், பாடுகள், உபத்திரவங்கள், பயந்த சூழ்நிலைகள், இது எல்லாமே போராட்டம் தான். ஆனா உங்களுக்கும் எனக்கும் அது எப்படி மாறுகிறதுனா நல்ல போராட்டமாய் மாறுகிறது. ஆம் தேவ பிள்ளைகளே, பவுலடியாரை பாருங்க. பவுல் இப்படியாய் சொல்லுகிறார், நான் நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓ ஓட்டத்தை நான் முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். ஆம் தேவ பிள்ளைகளே, இதோ இந்த காலை வேளையில நல்ல போராட்டம் பண்ணுவது எப்படிங்கிறத நம்ம தியானிக்க போகிறோம். பாருங்க, பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும்போது சொல்லுகிறார். ஒன்று தீமோத்தேயு புத்தகத்தை திருப்பிக் கொள்ளுங்க. அதுல பாருங்க, ஒன்றாவது அதிகாரத்துல பதினெட்டாம் வசனத்துல, நீயும் அவைகளை முன்னிட்டு நல்ல போராட்டம் பண்ணுன்னு கற்றுக் கொடுக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு வல்லமையான ஊழியக்காரனுக்கும் போராட்டம் இருக்கிறது, வளர்ந்து வருகிற விசுவாசிக்கும் போராட்டம் இருக்கிறது. அந்த போராட்டத்தை நீங்க எப்படி நல்ல போராட்டமா மாத்துறீங்க, அதை தான் நம்ம தியானிக்க போகிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, வேதத்துல பாருங்க, எல்லாருக்கும் போராட்டம் இருந்திருக்கிறது. இயேசு மகாராஜா பிறப்பிலிருந்து மரிக்கிற வரைக்கும் போராட்டம் இருந்திருக்கிறது. நல்லா கவனிச்சு பாருங்க. ஒரு தேவ மனுஷனை குறித்து தியானிக்க போகிறோம். பழைய ஏற்பாட்டிலே நீங்க யாக்கோபு குறித்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். யாக்கோபு என்பவன் யார்? அவன் ஈசாக்குடைய இரண்டாவது பிள்ளை, மூத்த மகன் ஏசா. யாக்கோபு என்ன பண்ணினான்? ஏசாவுடைய ஆசீர்வாதங்களை எல்லாம் ஏமாற்றி வாங்கி கொண்டு போய்விட்டான். இதை பார்த்து ஏசா கோபம் அடைகிறான், எரிச்சல் அடைகிறான். அவனை பார்க்கிற நேரத்திலே கொன்று போடுவேன் என்று சபதம் இடுகிறான். இப்ப பாருங்க, யாக்கோபு கர்த்தர் அவனை ஆசீர்வதிக்கிறார். அவனுக்கு ரெண்டு பரிவாரங்கள் நிறைய ஆசீர்வாதங்களை தருகிறார். ஏராளமான பிள்ளைகள், ஏராளமான வேலைக்காரர்கள், ஏராளமான ஆடு மாடுகளை கர்த்தர் தருகிறார். ஆனால் அந்த இரவு அவன் பயணப்பட்டு வருகிற பொழுது ஏசா நானூறு மனிதர்களோடு அவனை கொல்லும்படி திரு தீவிரித்து வருகிறான். ஒரே ஒரு இரவு தான். அந்த இரவு தாண்டினால் பகலிலே சந்திப்பான், எல்லாவற்றிலும் கொன்று போடுவான். பிள்ளைகளும் மனைவியும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் அழித்து போடுவான். இப்ப யாக்கோபுக்கு எப்படி இருக்கு, எப்படி இருக்கும்? யாக்கோபுக்கு பயந்த சூழ்நிலை, பயங்கரமான எண்ணங்கள், கவலை, பாரம். அவன் என்ன செய்கிறான் பாருங்க, எடுத்துக்கொள்ளலாம். ஆதியாகம புஸ்தகத்துல முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்துல இருபத்தெட்டாம் வசனம் சொல்லுது, அவன் மனுஷரோடும் போராடினான், தேவனோடும் போராடினான், ஜெயம் எடுத்தான். ஆம் தேவ பிள்ளைகளை, எப்படி ஜெயம் எடுத்தான்? வசனம் சொல்லுது, அவன் எல்லாவற்றையும் அக்கறைப்படுத்தினான், தனித்திருந்தான், தேவனோடு போராடினான். இரவு முழுவதும் அவரோடு போராடி கொண்டே இருந்தான். அவர் அவர் நம்மை ஆசீர்வதித்தால் ஒழிய போகவிடேன் என்று சொல்லும் அளவுக்கு போராடி கொண்டே இருந்தான். அவர் தொடைச்சுருளை தட்டால் கூட எனக்கு வலி வந்தும் வரும், வலி வந்தாலும் பரவாயில்ல, அவர் என்னை ஆசீர்வதிக்கணும்னு கரங்களை பிடித்து கால்களை பிடித்து மன்றாட ஆரம்பிக்கிறான் பாருங்க. ஒரு நேரம் வந்துச்சு, கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். அழிக்க வந்த ஏசா அணைத்துக் கொள்ளுகிறான், முத்தமிடுகிறான், சமாதானமாய் போய்விடுகிறான். அன்பு தேவ பிள்ளைகளை, உங்களுக்கு பயப்படுகிற சூழ்நிலை வருதா? போராட்டம் வருதா? நீங்க மனுஷரை தேடி போயிடாதீங்க. கர்த்தருடைய சமூகத்துல உட்காருங்க. கவலைகள் பாரங்கள் எல்லாம் ஊற்றி விடுங்க. நீ தான் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும், உங்களை விட்டா எனக்கு யாரும் இல்லைன்னு சொல்ல ஆரம்பிங்க. மன்றாட ஆரம்பிங்க, கதற ஆரம்பிங்க. கர்த்தர் உங்களுக்கு பதில் தருவார் பாருங்க. காலையில ஒரு அற்புதம் நடக்கும். அன்பு தேவ பிள்ளைகளை, பயந்து விடாதீர்கள். உங்களுக்கு வருகிற போராட்டத்துக்கு பெயர் நல்ல போராட்டம். ஜெபிக்கலாம். எங்கள் பரிசுத்தம் நிறைந்த பரலோக தகப்பனே, இந்த அருமையான காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டிருக்கிற எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். எல்லா சூழ்நிலைகளிலும் மனரம்யமாக இருக்கும்படியாய் கர்த்தர் உதவி செய்தருளுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நீதியுள்ள பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.